கோழி ஃப்ரெண்ட்ஸ், கோழி வளர்க்குறது முக்கியம் இல்லை, அதில் உள்ள கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்சு வளர்த்துக்கோங்க. நம்ம ஆரம்பத்திலே கவனிக்காமல் விட்டோம்னா கோழியில் நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடும். நிறைய நம்மளுக்கு நஷ்டமும் அதிகமாக ஏற்படும். அதெல்லாம் கவனத்தில் வச்சு கோழியை கவனிக்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரணம் இல்லை. இது வந்து கோழி இன்றைக்குள்ள கோழி செத்த கோழியை பாருங்கள். ஆரம்பத்தில் கவனிக்காமல் விட்டதன் விளைவு தான் இப்படி கோழி செத்தது. இதை நம்ம வெளியில் போட்டோம்னா நாய் வந்து தூக்கிட்டு போய் ரொம்ப இது பண்ணும். அதனால் இப்படி ஒரு குழி மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போட்டோம்னா ஒரு நாளில் புழு எல்லாத்தையும் மக்க வச்சிடும். அதனால் கோழி வளர்க்குறதுலாம் சாதாரணம். சரி, எல்லோரும் வளர்த்துடலாம், நம்மளும் வளர்த்துடலாம். நம்ம கோழியில் வந்து உழைப்பை மட்டும் போட்டால் போதும், அதுவே வளர்ந்துடும், தானாக வளர்ந்துடும். உழைப்பை போட்டு இறங்கி தண்ணியும் வச்சோம்னா கோழி வளர்ந்துடும், நம்மளுக்கு லாபம் கிடச்சிரும் மட்டும் யாரும் நினைக்காதீங்க. ஒவ்வொரு நம்ம பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன மிஸ்டேக்கும் கோழியை ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கும். இந்த மாதிரி தான் இறப்பை தான் சொல்கிறேன். நம்ம கொடுக்குற தண்ணியாக இருக்கட்டும், நம்ம கொடுக்குற ஹீட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கம்பெனிக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி ப்ராப்பராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபங்கிறது கிடைக்கும். அதை பண்ணாமல் நீங்கள் எல்லோரும் பண்ணுறேன்னு நானும் பண்ணி ஆரம்பத்தில் விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிடிக்கவே முடியாது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பல விஷயங்கள் இருக்குது, நுணுக்கங்கள் இருக்குது. என்ன பண்ணால் எப்படி கோழி எப்படி உருவாகும், கோழி எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி பராமரிக்கிறது, தார்ப்பாய் எப்படி கட்டுறது, எந்த நேரத்துக்கு எப்படி தார்ப்பாய் கட்டணும், என்ன பல்பு யூஸ் பண்ணணும், எவ்வளோ ஹீட்டு கொடுக்கணும், எவ்வளோ டெம்பரேச்சரில் கோழி இருக்கும், எந்தெந்த கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம எப்படி எப்படி டெம்பரேச்சரை மாற்றணும், கோழிக்கு ஏற்றாப்புல எப்படி நம்ம டெம்பரேச்சர் மாற்றுறது, டெம்பரேச்சர் கொடுக்குறது, இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. மெயினாக இந்த கோழியை வளர்க்குறதுல மெயினான விஷயமே என்னென்னா இந்த டெம்பரேச்சர் தான், வெப்பம் தான். நம்ம அதுக்கு கொடுக்குற வெப்பம், அந்த அந்த அதோட வந்து உடம்பு சூடு, நம்ம கொடுக்குற ஹீட்டும் நல்லா கரெக்டாக ஈக்குவலாக அதுக்கு ஏற்றாப்புல கொடுத்து நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம நினச்சதை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். இந்த இதில் நம்ம போடுற உழைப்பை விட 2-3 மடங்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் நம்ம சும்மா உழைப்பை மட்டும் போட்டுட்டு சும்மா எல்லாம் உழைப்பை போட்டேன், வேலையை பார்த்துட்டேன், போதும் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பத்தாது. என்ன மேட்ரோ அதை தெரிஞ்சு 10 வருஷம் வளர்க்கலாம், 15 வருஷம் வளர்க்கலாம், இத்தனை வருஷம் வளர்த்துருக்கேன் எனக்கு தெரியும் அப்படின்னு அசால்ட்டாக நம்ம இருந்துட்டோம்னா நம்மளுக்கு நஷ்டங்கிறத விட யாருக்கும் லாபம் கிடையாது. அதான் உண்மை. ஒன்று கம்பெனிக்காரன் திங்கணும், நம்ம வளர்த்த இதை வச்சு அவன் நல்லா விற்று அவன் ஆட்கள்கிட்ட விற்று நாம திங்கணும். இல்லைன்னா நம்ம அதில் வைக்கிற நம்மளுக்கு கிடைக்கிற நம்ம கொடுக்குற வெயிட்டை பொறுத்து நம்மளுக்கு லாபம் கிடைக்கணும். இப்படி யாருக்குமே லாபம் இல்லாமல் செத்து போச்சுன்னா ஒருத்தருக்குமே பிரயோஜனம் கிடையாது. உங்களோட பண்ணையோட எப்படி சொல்கிறது மதிப்பு கம்மியாயிரும். இவங்க இப்படி தான் வளர்ப்பாங்க, இவங்ககிட்டருந்து இப்படி தான் ரிசல்ட் வருங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம டெய்லி தூங்காமல் தண்ணி சாப்பிடாம அது பண்ணாமல் தண்ணி குடிக்காமல் வேலை பார்க்கணுங்கிறதுலாம் இல்லை. மொதல் 10 நாள், மொதல் 3 நாள் கூட கிடையாது. பாருங்கள் இந்த கோழி எப்படி இருக்குது, இந்த கோழியை சைஸை பார்த்துங்க. இன்னொரு கோழியும் காமிக்கிறேன், அது எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும். இன்னொரு கோழியும் காமிக்கிறேன். இங்கே ஒரு கோழி போகுது, அது அதோட கொஞ்சம் சின்ன சைஸ் கிடையாது, ரொம்ப சின்ன சைஸ் தான். இன்னொரு கோழி, அந்த கோழியும் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் முன்ன பின்ன ஹீட்டில் கொடுக்குறதுல கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்குது, ஒரே ரேஞ்சில் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு காமிக்க வேண்டிய கோழியை தான் நான் தேடிட்டு இருக்கேன், கண்ணு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கோழி இறந்துச்சு. அந்த கோழி எங்கே? இந்த கோழி நம்ம இறந்த இடத்துல போட்டுப்போம்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம், இந்த கோழி எப்படி கண்ணில் மாட்டாமல் போகுது. கோழி அதான் கோழி சாவுறதுல வந்து யாருக்குமே புரியாதா, யாருக்காவது பிரயோஜனம் இருக்கணும்ல. ஒன்று வளர்க்குறவங்க நம்மளுக்காக பிரயோஜனம் இருக்கணும், இல்லைன்னா அது கம்பெனிக்காரன் திங்கிறானா அவனுக்காவது பிரயோஜனம் இருக்கணும். ஒருத்தருக்குமே இல்லாமல் செத்து போச்சுன்னா அதில் யாருக்கு தான் என்ன யூஸு? நான் சொன்ன சின்ன கோழி தான் இதான், இவ்வளோ தான் இருக்குது, தெரியுதா? இதுக்கு மேலே பாருங்கள், இறையா இருக்கிற சைஸுக்கு அதிகமாக இறைய தின்னுட்டு செத்து போச்சு. இதுக்கு மேலே இது இவ்வளோ இறையெல்லாம் தின்னோன்னா தாங்காது.
ஒரு வேளை அதுக்கேற்றாப்புல இப்போ இந்த படுத்திருக்க இந்த அளவுக்கு உடம்பு இருந்துச்சு, அந்த அவ்வளோ இறை தின்னுச்சுன்னா அது என்ன தான் செமிச்சிரும், ஏதாவது இதாயிரும், ஒன்றும் பிரச்சனை ஆகாது. அளவுக்கு அதிகமாக சைஸுக்கு மிஞ்சின சாப்பாடை நம்மளுக்கு சாப்பிட்டாலே நம்மளுக்கு செமிக்கிறது கிடையாது, நம்மளுக்கு ஏகப்பட்ட வயிறு பிரச்சனை வரும். அதே கான்செப்ட் தான் இருந்தாலும் இது சாப்பிட்றதுனால இல்லை, அது நம்ம ரெண்டுமே ஒரே நாளில் இறங்குனா குஞ்சாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த சைடு உள்ள எல்லாமே அன்சைஸாக இருக்குது, தெரியுதா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் ஒரு ஆரம்பத்தில் ஒரு 10 நாள் கோழியை மட்டும் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் தான், வர்றதெல்லாம் லாபம் தான். நீங்கள் ஆரம்பத்தில் செலவு செய்கிறதுக்கோ மெனக்கிடுறதுக்கோ நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இவர் தான் நான் ஓடுறாரு பாருங்க, சென்டரில் ஓடுறாப்புல நான் ஓடுறாரு பாருங்க, அவர் தான் தண்ணி குடிக்கிறாரா, இவர் தான். சும்மா டெய்லி என்னத்தையோ நான் இங்கே ஒருத்தர் இருக்கார், இவர் தான் தேடினேன். இவரெல்லாம் ஒரு 4 நாள் குஞ்சு மாதிரி இருக்கார் இவரெல்லாம். இந்த மாதிரி பிரச்சனையும் வரும், இந்த மாதிரி வாதம், காலில் வாதம், நடக்க முடியாமல் பல பிரச்சனைகள் வரும். எல்லாம் ஆரம்பத்தில் நம்ம கரெக்டாக வீட்டை மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டோம்னா வளர்கிற குஞ்சு எல்லாம் ஒரே சைஸு ஒரே தரத்துக்கு வளரும். ஒன்று குட்டையும் ஒன்று நெட்டையும் ஒன்று சின்னதும் ஒன்று பெருசும் இல்லாமல் எல்லாம் ஒரே மாடலில் வரும். நீங்கள் கோழிக்கு அது இதுன்னு போட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த புண்ணாக்கு மருந்து இது மெடிசினு அது வாங்கிறது, இந்த லிவர் டானிக்கு அதெல்லாம் ஊற்றணும் தான். ஆனால் மெனக்கிட்டு அதுக்குன்னு தனியாக செலவு பண்ணி நீங்கள் அதுக்கு காசை போடுறதுக்கு பதிலாக ஒரு உண்டாகாமல் கோழி உண்டாகாமல் இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஆரம்பத்திலே கொஞ்சம் ஒரு 10 நாள் மட்டும் கரெக்டாக கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல சொல்கிறேன். வெயில் நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்ல, அதுவே வளர்ந்துடும். இருந்தாலும் ஹீட்டுக்கு சாகும். வெயில் நேரத்துக்கு நம்ம வந்து கூலிங் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த குளிர்காலத்துக்கு வெப்பம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம சொற்று போட்டுக்கிறோம் குளிர்னா, அதுங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள்? அது எங்கடா போயிட்டு மொத்தமாக சேர்ந்து அதுங்க ஒரு 10 கோழி அடைஞ்சால் கொஞ்சம் ஹீட் வரும். அந்த மாதிரி போய் சேர்ந்து கிடக்கலான்ட்டு தான் யோசிக்கும். அப்படி சேர்ந்து கிடந்துச்சுன்னா என்ன ஆகும்? மொத்தமாக போய் ஒரு இடத்துல மொத்தமாக ஒரு 10 20 கோழி, ஒரு 100 கோழி கூட அடையும், சொல்ல முடியாது. 100 கோழி அடைஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு. மூச்சு விட முடியாது. அடியில் இருக்கிற கோழிலாம் சாவும், மேலே இருக்கிற கோழி தப்பிக்கும், இழுத்துட்ருக்கும். நம்மளும் இங்கேயே கோழி பக்கத்துலேயும் படுத்துருக்க முடியாது. நம்மளுக்கும் வேலை இருக்குது, சாப்பிட்ணும், போகணும், வரணும், அந்த மாதிரி வேலைகள் இருக்குது. அந்த டைமில் கண்ணை தப்புற நேரத்தில் அது சத்துச்சுன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. இருந்தாலும் நம்ம பார்க்காம இருக்கக்கூடாது. ஒன் ஹவருக்கு ஒருக்க போகணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தீங்கன்னா அது பாட்டுக்கு இறைய தின்னமா, தண்ணியை குடித்தோமா, நம்ம மருந்து வைக்கணும், மருந்து தண்ணி வைக்கிறோமோ என்ன தண்ணி வைக்கிறோமோ அது பாட்டு குடிச்சிட்டு இறைய தின்னுட்டு அது பாட்டுக்கு மேய போகுது. நம்ம அதை நம்மளா அது ஒன்றும் தொந்தரவு பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து வந்து கிளப்பி விடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு மது ஒருக்கா கிளப்பி விடணும், உசுப்பி விடணும், அலப்பி விடணுங்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பாருங்கள், கால் பலன் இல்லாமல் ஆகும், இந்த மாதிரி நடக்க முடியாமல் ஆகும், கால் பலன் இல்லாமல் ஆகும். ஹேய் இந்த வருது பார்த்தீங்களா, படையெடுத்துரும் சாயங்காலம் ஆனால். கோழிகளை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் செத்த கோழிகளை நாய்க்கு போடாதீங்க. அப்புறம் அந்த நாய் தொல்லையை உங்களுக்கு பெருந்தொல்லையாயிரும், புரியுதா? அதை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதான் இப்போ நீங்கள் ஒரு கோழி பண்ணை, ஆனால் கோழி பண்ணை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதத்துலேயே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே நீங்கள் நல்ல லாபம் எடுக்கக்கூடிய தொழில் தான். இப்போ மற்றபடி எந்த சொந்த தொழிலையும் நீங்கள் அந்த மாதிரி எடுக்க முடியாது. நீங்கள் லீஸுக்கு எடுத்தாலும் சரி, காசு உள்ளவங்க சொந்தமாக பண்ண வச்சாலும் சரி, மெயினாக அதுக்கேற்றாப்புல மஞ்சு போடணும். மஞ்சு எப்படியும் குறைஞ்சது இதுக்கெலாம் ஒரு 300 அடின்னா குறைஞ்சது ஒரு 80 மூட்டையாவது போட்டால் தான் ஓரளவுக்கு மஞ்சு செலவு கம்மி பண்ணி நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 80 மூட்டையாவது போடணும். அப்படின்னா தான் எல்லா இடத்துலையும் பரவாயில்ல கிடக்கும். நம்ம கோழி நம்ம டெய்லி கிண்டுறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். கோழியும் கொஞ்சம் அந்த ஹீட்டில் கொஞ்சம் நல்லா இருந்துக்கிடும். நம்ம என்ன தான் அது கோழி கழியுதோ ஈரமாகுதோ என்ன ஆனாலுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் அந்த மஞ்சு கிடக்கும் போச்சுல அந்த ஹீட்டோ குளிரோ அதை ஒன்றும் பண்ணாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பத்தில் செலவை பார்த்தோம்னா நம்ம செலவை பார்த்து யோசித்து நம்ம ஏதோ கம்மியாக போட்டோம், மஞ்சள் கம்மியாக பண்ணோம், கம்மியாக போட்டுக்கலாம், சரி அதை இது பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கோழியை வளர்த்து நீங்கள் லாபம் பார்க்க முடியாது. அவ்வளோதான் ஒரே விஷயம். நீங்கள் ஆரம்பத்தில் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, அதில் எவ்வளோ முதலீடு போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இதெல்லாம் முடிஞ்சு கதை, அவ்வளோதான். அதெல்லாம் முடிஞ்சு செத்துரும், இன்னைக்கு கணக்கில் சேர்ந்துடும். அதனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் யோசிக்காமல் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணியாவது ஏதாவது ஒரு இதை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்ல லாபம் பார்க்கலாம். இதை விட சிறந்த எப்படி சொல்கிறது வருமானம் வரக்கூடிய விவசாயம் இது. விவசாயத்தில் சேருது. இந்த தண்ணி இல்லாத ஏரியாவில் உள்ள விவசாயிகளுக்கெல்லாம் இது ஒரு விவசாயம் மாதிரி தான். எப்படி நம்ம நெல் போட்டு அறுவடை பண்ணி இது பண்ணுறோமோ அதே மாதிரி இதுக்கும் அப்படி தான். நம்ம வளர்த்து நம்ம உணவு போட்டு இது பண்ணி அறுவடை பண்ணுறோம். அறுவடைன்னா அவங்க கடைக்காரன் பண்ணிக்கிடுவாங்க, அது நம்மளுக்கு தேவையில்ல. அந்த மாதிரி இதெல்லாம் பாவம் பாருங்கள், இதெல்லாம் எந்திரிக்க முடியல. எழுப்பி விட்டோன்னா கொஞ்சம் நிற்கும். மற்ற நேரத்தில் நம்ம நவுண்டுட்டோம்னா விழுந்துடும் டக்குன்னு. விழுந்தா அதால் அதை தன்னைத்தானே எந்திக்க முடியல. இந்த ஆமை எப்படி தலைகீழ மாற்றினோன்னா திரும்ப முடியாதா, அந்த மாதிரி. அதனால் இதுதான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இப்போ என்ன ஒரு 3 பேஜில் இருக்கேன்னு வைங்களேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கோழி வளர்ப்பை பற்றின என்னோட புரிதல் இவ்வளோ தான். புரிதல்னு தான் சொல்லணும். எனக்கு எப்படி சொல்கிறது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. புரிதல்னால் நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும். ஏன்னா நம்ம டெய்லி கண் கூட பார்க்குறோம், இதனால் சாவுது இதனால் சாவுது அந்த மாதிரி. ஓவராக இற தின்ட்டா கூட டக்குன்னு அந்த மூச்சுக்குழலை அடைச்சி அதால் செமிக்க முடியாத வந்துடும். மெயினாக இந்த இற டப்பா வந்து வளர வளர ஹைட்டு ஏற்றிட்டே இருக்கணும். இற டப்பாவை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஹைட்டு ஏற்றி அதை உட்கார வச்சு திங்க வைக்கக்கூடாது. என்னென்னா என்ன பண்ணுற தப்பு என்னென்னா, அது தின்னா போதும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது எந்த முறையில் திங்கணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். நீ உட்காந்து தின்னன்னா உனக்கு கால் வாதம் வந்துடும், கால் ஊனமாயிரும், கால் பிரச்சனைகள் வரும். நின்றுட்டு தின்னேன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். நின்றுச்சுன்னா ரொம்ப நேரம் நிற்கும், திங்கும், மறுபடியும் போகும் வரும், திங்கும், அங்கே போய் உட்காரும், கொஞ்ச நேரம் வரும், மறுபடியும் நிற்கும், திங்கும். இதை ரிப்பீட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றபடி உட்காந்துச்சுன்னா அப்படியே அந்த கால் நம்ம ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்ச நேரம் திங்க ஆரம்பிச்சுன்னா பாருங்கள், இந்த மாதிரி உட்காந்துரும். உட்காந்து திங்க திங்க அந்த கால் மடக்கியே வச்சு திங்க திங்க என்ன ஆகும்னா கோழியோட கால் ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும், ஸ்ட்ரென்த்தை இழந்துரும். அப்புறம் கொஞ்சம் வெயிட் ஏற ஏற அதால் அந்த உடம்பு வெயிட்டையே அதால் தூக்கி சப்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு அது வீக் ஆயிரும். அதனால் மோஸ்ட்லி நீங்கள் டப்பாவை மெயினாக டப்பாவும் சரி, தண்ணியும் சரி, கோழி அப்பப்போ படுக்கிறதும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் நடந்தால் தான் அது கால் ஸ்ட்ரென்த்தானால் மட்டும்தான் கோழியால் கோழியால் அது கொஞ்சம் வெயிட் ஏற ஏற அதோட வெயிட்டே அது தாங்க முடியும். நீங்கள் விட்டுட்டீங்க அப்புறம் பிடிக்க முடியாது. ஆரம்பத்திலே சொல்கிறது தான், நான் தலைப்பை கூட போடுறேன், விட்டா பிடிக்க முடியாது, அந்த மாதிரி தான். அதனால் கொஞ்சம் கவனம். என்னை பொறுத்தவரை பண்ண வச்சுருந்தாலும் சரி, ஏதாவது லீஸுக்கு எடுத்து பண்ணுறாங்க, பண்ணையை மட்டும் லீஸ் போட்டிருப்பாங்க, நம்ம எடுத்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் கொஞ்சம் செலவு பார்க்காம முதலீடு போடுங்க. ஏன்னா இப்போ நாங்கள் அனுபவப்படுற மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான், நஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி தீவனம் எப்படி சொல்கிறது, தீவனம் வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லாயிருக்கும். தீவனம் வந்து அவங்க எப்படின்னா கம்பெனிக்காரங்கிட்ட நம்ம அடிக்கடி பேசணும், இப்படி இறக்குது என்ன மெயினாக ஒன்றுமே இல்லை. நீங்கள் கோழி வளர்க்குறீங்களா, கம்பெனிக்காரங்க கூட எப்பவும் டச்சிலே இருங்க. டெய்லி என்ன ஆகுது கோழிக்கு, என்ன செய்யுது, அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. கோழியை பற்றி சொல்லுங்கள், இது நல்லா திங்கிதா திங்கலையா, நல்லா திங்கிதுன்னு கூட சொல்லுங்கள், அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு திங்கிறதுனால இறக்குதுன்னு கூட சொல்லுங்கள். நீங்கள் இறக்கும் போது இறந்த கோழியெல்லாம் எடுத்து பாருங்கள், அது எப்படி இற நிறைய தின்றுருக்கா இல்லைன்னா இற திங்கலையா அப்படி பாருங்கள். அப்புறம் தண்ணி வந்து கம்மியாகிறத பாருங்கள். இப்போ இத்தனை கோழிக்கு எத்தனை இது கம்மியாகுது, இப்போ நைட்டு ஏற்றுனீங்கன்னா காலைல வரைக்கும் தண்ணி இருக்குதா, எவ்வளோ வேகமாக குடிக்குது, ஒரு வேளை மருந்து ஊற்றினா குடிக்குதா, இல்லைன்னா எப்படி தண்ணிலாம் டப்பா வந்து எப்படியும் ஒரு நாள் விட்டாலும் ஒரு நாள் கழுவிடுங்க. பாருங்கள், தன் டப்பா நல்லா க்ளீனாக தான் இருக்குது, நேரத்தான் கழுவணும். என்ன பண்ணாலும் அழுக்காக்கிறோம், இருந்தாலும் அதை ரிப்பீட்டடாக பண்ணணும். நம்ம பண்ணால் மட்டும்தான் கோழிக்கு நம்ம எப்படி சுத்தமாக நம்ம அழுக்கு இருந்தால் ஒரு தூசி இருந்தால் கூட நம்ம வந்து எப்படி தண்ணியை குடிக்க மாட்டோம், அதமாதிரி தான் கோழிக்கும். இப்போ நம்ம அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த தொழிலில் நல்லா ஜெயிச்சிடலாம். ஒரு தடவை நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து கோழியை வளர்த்து அந்த சைஸில் பார்த்து எப்படின்னா, இப்போ நம்ம கோழி வந்து இப்போ வளருது, நம்மளுக்கு லாபம் கிடைக்கிறது அது அப்புறம்தான். எப்படின்னா கோழியை நீங்கள் வளர்த்து அந்த ஒரு சைஸில் மற்ற பண்ணக்காரங்களோட நம்ம வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக, இப்போ எப்படின்னா சேவல் சண்டை விட்றாங்க. அதில் வந்து என்னென்னா இப்போ நம்ம வகையாராக நம்ம வளர்த்த கோழி அடிச்சுட்டு அப்படிங்கிற பெருமைக்காண்டியே அந்த கோழிக்கு எவ்வளோ நாளும் பெட்டு கட்டுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இப்போ கோழியை வளர்த்துட்டோம், நம்ம ஒரு 2.5 கிலோ 2.5 கிலோ 3 கிலோ கொடுத்துட்டோம், நம்ம பண்ண மாதிரி எந்த பண்ணையும் இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு கெத்து மாதிரி.
அது ஒரு நாலு பேர்கிட்ட, நாலு பண்ணைக்காரங்கிட்ட சேர்த்து நம்மளை பேசும்போதுல அது ஒரு கெத்து தான். உங்களுக்கு லாபம் வந்து ரெண்டாவது தான். நீங்கள் வந்து பண்ணுற தொழிலில் வந்து நீங்கள் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இது வரணும். ஏதோ எல்லோரும் பண்ணாங்க, நம்மளும் பண்ணோம், எல்லோரும் பண்ணையிலையும் செத்துச்சு, அதனால் நம்மளும் நம்ம கோழிலையும் பண்ண சாவு, அப்படி யோசிக்கக்கூடாது. அந்த பண்ணையில் என்ன 1.5 கிலோ இறைச்சா அப்போ நம்மளுக்கு 1.5 கிலோ தான், சரி ரைட்டு பரவாயில்ல. அப்போ அந்த பரவாயில்லங்கிற வார்த்தையே வரக்கூடாது. தொழிலில் எப்பவும் பரவாயில்லங்கிற வார்த்தையே வரக்கூடாது, போதாதுங்கிற வார்த்தை வரணும். இது போதாது, இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரணும். அப்போனா மட்டும்தான் நீங்கள் தொழிலில் ஜெயிக்க முடியும். மாச்சப்படக்கூடாது, மாச்சல் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பகல் ஃபுல்லாக வேலை பார்க்குறீங்க, உழைக்கிறீங்க, மஞ்சு கிண்டுறீங்க, இரை போடுறீங்க, பகல் ஃபுல்லாக என்ன தான் பண்ணாலும் அது மாச்சல் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ஒரு 10 நாள் நீங்கள் எஃபர்ட் போட்டு ஹீட்டு கொடுத்து நம்ம கோழியை ரெடி பண்ணி விட்டோம்னா அதுக்கப்புறம் அவன் பிக்கப் பண்ணிக்கிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் அவனை கவனிக்க தேவையில்ல, அவன் உங்களை வளர்ந்து கவனிச்சுக்கிடுவான். இதுதான் கோழி வளர்க்குறத விட என்னோடய புரிதல்னு நான் நினைக்கிறேன். ஏதோ தப்போ கூடையோ குறையோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை தெரியலனாலும் ஏதாவது கேளுங்க, நான் யார்ட்டையாவது கேட்டு கூட சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதையும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒன்றா கூட வளர்க்கலாம். பண்ணைக்காரங்களோ சரி, புதுசாக பண்ண வைக்க போகிறவங்களோ சரி, எந்த உங்களுக்கு டவுட்டுனாலும் என்கிட்ட கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாத வரைக்கும் வேறு யார்ட்டையும் கேட்டு கூட நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவோட நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப நாளாக இந்த வீடியோ எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. கோழியும் அந்த சைஸுக்கு வரணும்ல, அதுக்காக வெயிட்டிங்கில் இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.